அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் உமர் ஃபாரூக், மதுரை பொன்மேனி ஜமாத். இப்போ நாங்கள் வந்து இப்போ சமீபத்தில் தான் ஒரு பள்ளியும் கட்டினோம். எங்கள் முகல்லாவில் எல்லாருமே வசதி வாய்ப்பான உள்ள ஆட்கள், அதனால் ஒன் இயர்லேயே பள்ளியை கட்டி முடிச்சிட்டோம். ஆனால் நாங்கள் இப்படி ஒரு சேவைக்குழு இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. பக்கம் எங்கத்தில் எங்கள் அருகில் உள்ள பள்ளியிலேருந்து எங்கள் பாதுஷானே அவர் வர்றார், வர்ற அறிமுகம் பண்ணுறார், இந்த மாதிரி ஒரு சேவைக்குழு இருக்குது. அப்போ எங்கள் இடத்துல யாருமே இல்லையேங்க, அப்படி ஏழை ஏழையே யாருமே இல்லையேங்க, நாங்கள் எங்கெங்கே போய் தரணும் பாருங்க இருக்கும் அப்படின்ட்டு சவால் விட்டார். டக்குன்னு உடனே நாங்கள் சவால் விட்டு போய் தேடினோம். எல்லா நாடி கிடைச்சிட்டாங்க. கிடைச்சா ரொம்ப லோ, அவங்க வந்து யாருமே வந்து வெளியில் வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க, நாங்கள் வந்து ஏழையாக இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்கிறது வெக்கப்படுறாங்க, கூச்சப்படுறாங்க, தயங்குறாங்க. அப்படி தயங்கக்கூடிய சூழ்நிலை இப்போ இது எல்லாருமே எங்களுக்கு அல்லாவோட கிடச்சி நாங்கள் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுதான் அல்லாஹ் சொல்லுவான், சவால் விட்றான் அல்லாஹ், எறும்புக்கு நான் தீனி கொடுக்குற மகனே உன்னால் முடியாது. எப்படி அல்லாஹ் சவால் விடுறான், எறும்புக்கு நான் தீனி கொடுப்பேன், உன்னால் உன்னால் முடியாது. ஒரு லட்சம் எறும்புக்கு தான் நீ கொடுப்பா, பல லட்சம் எறும்புக்கு நான் தீனி கொடுக்குறேன் அப்படின்னு அல்லாஹ் சவால் விடுறான். அப்போ அதே மாதிரி இறைவன் நாடிட்டால் ஏழைகளே கிடையாது. அல்லாஹ் எல்லா வகைக்கும் சிறப்பாக கொடுக்குறான். இன்றைக்கி நான் அதிகமாக நான் இங்கே இந்தியாவில் இருக்க மாட்டேன், அதிகமாக நான் வெளிநாடுகள் தான் சென்றுக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா நான் எட்டாம் கிளாஸே ரெண்டு வருஷம் ஃபெயில், வறுமை கஷ்டம், படிக்கக்கூட வசதி இல்லை, அப்படி வாழ்ந்தேன். சாப்பாட்டுக்கே வழியெல்லாம் வளர்ந்தேன். இன்றைக்கி சகல நல்லது கெட்டதுக்கு நான் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அல்லாஹ் தான் நாடினான், படைத்த ரப்புல் ஆலமீன் தான் நாடினான். நம்ம கையில் ஒன்றுமே கிடையாது, நம்ம முயற்சி செஞ்சு அல்லாஹ் நாடிட்டான். இதே மாதிரி தான் இந்த மஸ்ஜித் சேவைக்குழும் நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் வேறு ஒன்றுமே இல்லை. மஸ்ஜித் சேவைக்குழுடைய தன்மை என்னென்னா இருக்கிறவங்கள்ட்ட இல்லாதவங்களுக்கு கொடுக்குறது, இதுதான். மற்றபடி இதில் எந்த லாபம்னா இதெல்லாம் கிடையாது. அவங்க எதையுமே எதிர்பார்க்கலை. என்னென்னா நமக்கு இது கொடுக்குறாங்க, உற்சாகம் கொடுக்குறாங்க, இப்படி செய்யுங்க, இப்படி பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு குழு கொடுக்குறாங்க. அந்த குழுவை வச்சே நம்ம முன்னேறுறோம். அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அந்த ஒரு பரிசை அல்லாஹ் தந்திருக்கிறான் மஸ்ஜித் சேவைக்குழு மூலியமாக. அதனால் இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. அல்லாஹ்வோட அஸ்ஸலாமு அலைக்கும்.